Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் தெலுங்கிலிருந்து பேன் இந்தியா மூவியா திரைக்கு வந்திருக்கிற kingdom படத்தோட விமர்சனம். Kingdom Kingdom யாருடைய ராஜ்யம், யாருடைய ராஜாங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த kingdom யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா கதைப்படி வில்லங்களோட தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதை கைப்பற்றுறது நம்ம விஜய் தேவரகொண்டா. என்ன kingdom, எந்த ராஜாங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலங்கை. இலங்கையில இலங்கைக்கு பக்கத்துல ஒரு தீவு. சுதந்திர போராட்ட காலத்துல இந்த கடத்தல் குட்ஸுக்கெல்லாம் அந்த கடத்தல்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க நேரடியா இறங்கி அவங்க வந்து நேவி எல்லாம் கோஸ்டல் கார்டு இவங்கள்ட்டெல்லாம் மாட்டிக்க கூடாது இல்லைங்களா. அவங்க ஒரு கிராமத்தையே தங்க கைக்குள்ளார வச்சிருக்காங்க. அந்த கிராமத்துல இருக்கிறவங்க மொத்த பேரும் தமிழர்கள். அவங்கள கிட்டத்தட்ட அடிமையா வச்சிருக்கிறாங்க. அந்த அடிமை கூட்டத்தோட ஒருத்தரா இந்தியன் போலீஸுக்கு உதவுறதுக்காக இங்க இருக்கிற ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிளா இங்க துடுக்குத்தனமா இருந்து அப்பப்போ சஸ்பெண்ட் ஆகுற விஜய் தேவரகொண்டாவை இந்தியனோட ரா உளவு பிரிவு மாதிரி, நான் ஏதோ உளவு பிரிவுலாம் இருக்குல்ல, அதுல ஒரு பிரிவு அவரை இலங்கைக்கு அனுப்புது. அந்த கிங்டத்தை காலி பண்ணிட்டு நீ வந்து இந்திய அரசாங்கத்துக்கு திரும்பி வா அப்படிங்கிற மாதிரி இவர் அங்க போயிட்டு அந்த கிங்டத்தை காலி பண்ணாரா, இந்திய அரசாங்கத்துக்கு நன்றியோட திரும்பி வந்தாரா, இல்ல அந்த கிங்டத்துக்கு இவரே ராஜாவானாரா, ஏன் ராஜாவானாரு ஆனா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். இவர் முதல்ல என் சாதாரண போலீஸ்காரன்னா என்ன ஏங்க சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள் போலீஸ் கான்ஸ்டபிள் என்ன ஏங்க அங்க அனுப்புறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்ப சொல்றாங்க, சின்ன வயசுல உங்க அப்பாவை வெட்டி கொண்டுட்டு ஒன்னா ஓடி போனானே, அவனை பார்க்கணும்னு ஆசை இருக்கா, அவன் அங்கதான் இருக்கான், போய் பாரு, அவன் தான் இப்ப அங்க ஆட்டி வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்ற லெவல்ல இந்திய உளவு பிரிவு சொல்லி அனுப்புது. இவர் போய் இறங்குறாரு. இறங்குனா இவருக்கு முன்னாடியே அங்க சில உளவு அதிகாரிகள், அதுல ஒரு பெண் டாக்டர், அவங்க தான் கதாநாயகி, இன்னும் சிலர் இந்திய அரசாங்கமும் உளவு பிரிவினரை அவங்க வேலை முடிஞ்சா அவங்கள என்ன பண்ணுது ஏது பண்ணுதுங்கிறதையும் லைட்டா டச் பண்ணி இந்த படம் நம்மளை உஷார் பண்ணி விட்டுருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அங்க போய் அந்த kingdom அவங்க சில நூற்றாண்டுக்கு முன்னாடி பழங்குடியினரா இருந்திருக்கிறாங்க. அப்போ சில அசம்பாவிதங்கள், சில அயோக்கியத்தனங்கள் இந்த முதலாளிகளால, இந்த கடத்தல் முதலாளிகளால, அப்போ அவங்களுடைய ராஜ்யமே அவங்களோட கிராமம் அது, அவங்களோட ஊர் அது. அதுக்குள்ளார வந்து எப்படி வெள்ளைக்காரங்க இந்தியாவை தங்களுடையதா ஆக்குனாங்களோ சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும், அந்த மாதிரி அந்த கிராமத்தை அந்த கொள்ளையர்கள் கைவசம் வச்சிருக்கிறாங்க. எல்லாம் பெரிய மனிதர்கள், பட் உள்ளுக்குள்ளார பண்ற வேலைகள் கொள்ளை, இந்த மாதிரி கடத்தல், இது அவங்கள அடிமைப்பட்டு வச்சிருக்காங்க. அவங்கள மீட்க அந்த தேவதூதனா நம்ம விஜய் தேவரகொண்டாவை கொண்டாடுறாங்க. சத்யதேவ் அவரு இவருடைய அண்ணனா அங்க ஏற்கனவே அந்த மக்களுக்கு நல்லவரா இருக்கிறாரு. ஆனா அவரும் அந்த முதலாளிகள்கிட்ட அடிமைப்பட்டு தான் கிடக்கிறாரு. அவரையும் மீட்டு அந்த மக்களையும் நம்ம விஜய் தேவரகொண்டா மீட்டாரா, என்ன ஆனாரு? அதன் பிறகு அவங்க கண்ணுக்கு ஒரு தேவதூதரா தெரிஞ்சாரா, தேவனாவே தெரிஞ்சாரா, கிங்கா தெரிஞ்சாரா, இல்ல கொள்ளையர்களுக்கு ஒட்டுமொத்தமா சங்க ஊதுனாரா அப்படிங்கிறலாம் நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த படம் வித்தியாசமான ஒரு கதையை யோசிச்சிருக்காங்க. ஆனா அதை கேஜிஎஃப் பாணியிலேயே படம் எடுத்ததுல, அதுவும் பின்னணியில கொடுக்குற வாய்ஸ்லாம் கூட கேஜிஎஃப் பாணியிலேயே இருக்குது. கேஜிஎஃப் பார்த்து சூடு போட்டுக்கிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. எத்தனை படம் தான் கேஜிஎஃப் சாயல்லையே பார்க்கறது. அது ஒண்ணுதான் அந்த படத்துக்கு பலவீனம். ஆனாலும் ஆஹ் விஜய் தேவரகொண்டா வேறு ஒரு களம், இலங்கை அகதிகளை பத்தி, இலங்கை மக்களுக்கு மக்களை பத்தி தமிழ் சினிமா இயக்குநர்களே தயங்குற விஷயத்த வேற ஒரு முடிவுல துணிச்சலா சொல்லி இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக கிங்டத்தை நாமும் கொண்டாடலாம். பேன் இந்தியா மூவியா வந்திருக்கிற இந்த படத்தை வந்து ஏற்கனவே ஆந்திராவில் கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். நம்ம ஊர்லயும் கொண்டாடலாம். விஜய் தேவரகொண்டா, பாக்யஸ்ரீ போஸ், சத்யதேவ், காஞ்சனா இப்படி பல நட்சத்திரங்கள் இந்த படத்துல இருக்கிறாங்க. அதுலயும் அது இல்லாம நம்மூர் நடிகர்கள் ரோகிணி உள்ளிட்ட இன்னும் சிலரும் இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் ரவிச்சந்தர் தான் மியூசிக் போட்டிருக்கிறாரு, அருமையா போட்டிருக்கிறாரு. கௌதம் தின்னனூரி அவர் தான் இந்த படத்தை வந்து எழுதி இயக்கி இருக்கிறாரு. வித்தியாசமான முயற்சி. விஜய் தேவரகொண்டா ஆக்ஷன்லயும் எப்படி லவ்ல பொழந்துகிட்டு வர அது மாதிரி ஆக்ஷன்லயும் பொழந்துகிட்டக்கூடிய ஒரு ஹீரோ. இந்த படத்துல லவ்வை காட்டிலும் ஆக்ஷனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. டான் சப்ஜெக்ட் அது சில இடங்கள்ல டான் டான்னு இருக்குது, சில இடங்கள்ல டன் கணக்கா நம்ம காதுல பூசுத்துறாங்களோ அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதை தான் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். இந்த படத்துக்கு கிரீஷ் அவருடைய ஒளிப்பதிவு, ஜான் ஜானான் டி ஜான் அவருடைய கிரீஷ் கங்காதரன், ஜானான் டி ஜான் ரெண்டு பேருமே ஒளிப்பதிவு, நவீன் நூலி அவர் தான் வந்து படத்தொகுப்பு. இப்படி இந்திய அளவில் பெரிய பெரிய டெக்னீஷியன்கள்லாம் யூஸ் பண்ணி இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு முறை நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டத்துக்காக பார்த்தீங்க, இந்த கேமராவுக்காக பார்த்தீங்க, இலங்கையோட அழகை ஒரு சில காட்சிகளில் பார்க்க முடியுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு ஒருவேளை பிடிக்கலாம். நிச்சயமா விஜய் தேவரகொண்டாவுக்கு இது ஒரு மைல்கல் படம் அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்துல இந்த kingdom எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ராஜ்யத்தை காமிச்ச திருப்தி. அதை எத்தனை பேர் வித்தியாசமா எடுத்துக்கிறாங்க, எத்தி எத்தனை பேர் கொஞ்சம் வெறுப்பா ஃபீல் பண்றாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மொத்தத்துல இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.